கடந்த பன்னிரெண்டு வருடங்களாக நிரப்பப்படாதனால அந்த பணியிடம் பத்தாவே பத்தாவது மேற்கொண்டு பத்தாயிரம் பணியிடங்களை அதிகரித்து தமிழ்நாடு முழுசுமுள்ள இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் இடைநிலை கல்வி முடிச்சு எக்ஸாம் நியமன தேர்வு எழுதினவங்களுக்கு எல்லாருக்கும் பணி கிடைக்கணும் அதுக்காக அந்த கோரிக்கையை நாங்கள் வைக்கிறதுக்காக இன்னைக்கு சிஎம்சர் சார் ஏர்போர்டுக்கு வராத தகவல் கிடைச்சது அதுக்கான கோரிக்கையைக்கா சொல்றதுக்காக வந்திருக்கோம் நாங்கள் ஒரு பத்து முப்பது பேர் வந்திருந்தோம் அவங்களாம் அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க சரி அவங்க அங்கே ஒரு குரூப் அவங்க நின்று பார்க்கட்டும் நாங்கள் முடிஞ்சவங்க பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சு இங்கே வந்துருவோம் அரிட்டாப்பட்டி மக்களுக்கு வந்து வெற்றி வாங்கி கொடுத்துருக்காங்க அதே சமயம் நாங்களும் இந்த மதுரையில் இருக்கோம் தமிழ்நாடு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்றோம் எங்களுக்கும் வெற்றி கிடைக்கணும்னு நாங்கள் ஃபீல் பண்றோம் அதனால் அதை கோரிக்கையாக எழுதி கொண்டு வந்திருக்கோம் நெக்ஸ்ட் ஒன் விடியல் டூ அரிட்டாப்பட்டி சேம் விடியமா டூ டிஎன்எஸ்டிடி தமிழ்நாட்டில் இடைநிலைக் கல்வி முடிச்சுட்டு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற இடைநிலை கல்வி முடிச்ச ஆசிரியர்களுக்கு எங்களுக்கும் விடியல் வேணும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம் அதை கோரிக்கை எழுதி கொண்டு வந்திருக்கோம் ஆயிரம் பன்னிடங்கள் சேர்த்து அறிவிச்சாங்க அறிவிச்சாங்க பன்னெண்டு வருடங்கள் கடந்து விட்ட நிலையில மேற்கொண்டு பத்தாயிரம் பன்னிடங்களை அதிகரிச்சு இருபத்தி அஞ்சாயிரம் பேருக்கும் பணி வழங்கி அவங்க ஆணை கொடுத்தா தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்கள் மிக சிறப்பாக வாழும் இவங்க எல்லாமே ஒரு மார்க்ல போட்டு விட்டவங்க எக்ஸாம் எழுதிட்டு பத்து வருஷமா பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஸோ இதுக்கு மேலே நாங்கள் எப்படி வெயிட் பண்ண முடியும் ஸோ இது என்னோட தனிப்பட்ட கோரிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் நியமன தேர்வு எழுதி உள்ள இருபத்தைந்தாயிரம் இடைநிலை ஆசிரியர்களின் ஒரே கோரிக்கை ஒற்றை கோரிக்கை பணியிடங்களை காலி பணியிடங்களை அதிகரித்து பத்தாயிரத்துக்கு மேலேயாவது அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட தாழ்மையான கோரிக்கை முதல்வரையா அது சீக்கிரம் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம் DMK only can give down 2T and SGT. அப்படி நாங்க நம்புறோம். என்ன கடந்த 12 வருடங்களா யாருமே பண்ணல. பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணோம். யாருமே பண்ணல. ஸ்டாலின் ஐயா கண்டிப்பா பண்ணுவாரேன்னு மனசு சொல்லுது கேக்க வந்திருக்கோம். என் பேர் வந்து பவித்ரா ஸ்ரீதர் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி இவங்க என்னோட சக ஆசிரியை ஜெயக்குமாரி ஃப்ரம் ஆதிக்குளம்